ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி எங்கள் வீட்டில் கருவாட்டு குழம்பு. இந்த கருவாடு வந்து நான் எங்கள் ஊருக்கு போகும்போதெல்லாம் எப்போவுமே கொஞ்சம் கருவாடு வாங்கிட்டு வருவேன். திசைவிளை சந்தையில் நல்லாயிருக்கும் ஊர் கருவாடு. மணப்பாடு, ஓரி அங்கெல்லாம் பிடிச்ச க கருவாடுகள் இது. எதுக்கு இது இப்போ தண்ணியில் ஊற போட்டிருக்கேன்? நம்ம கருவாடு வந்து ஃப்ரீசரில் தான் இப்போ கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு. அப்போது பச்சை தண்ணி ஊற்றினா கொஞ்சம் டக்குன்னு இது கழுவ வராது செல்லு. லேசாக வெது வெதுப்பு தண்ணியில் நீங்கள் சுடு தண்ணியில் இது நனைய போடுங்க, உடனே செல்லு வந்துடும். அதுக்கு புளியும் நனைய போட்டிருக்கேன். கருவாட்டு குழம்புக்கு தேவையான பொருள்: பெரிய வெங்காயம், தேங்காய் கூட அரைக்க, தக்காளி, முருங்கைக்காய், கத்திரிக்காய், சின்ன வெங்காயம் தாளிக்கிறதுக்கு. உருளைக்கிழங்கும் ஒன்று போடுங்க, நல்லாயிருக்கும். தேங்காய், மசாலா, உப்பு, புளியெல்லாம் கரைச்சி ஊற்றி, முருங்கைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் போட்டு கொதிக்குது. தேங்காவும் அரைச்சி ஊற்றியாச்சு. தேங்காய் கூட பெரிய வெங்காயம், தக்காளி, ஜீரகம் போட்டு அரைச்சி ஊற்றியாச்சு. இந்த கருவாடு கழுவி வச்சுருக்கு. இன்னும் நல்லா கொதி கொஞ்சம் கொதிச்சு முடிச்சு கருவாடு போடணும். ஏன்னா கருவாடு உடனே வெந்துடும், அப்போ தான் போடணும். கருவாட்டு குழம்பு ரெடி. எப்படி இருக்கு பாருங்க. கத்திரிக்காய், கருவாடெல்லாம் இங்கே. ஐயோ, யாருக்கெல்லாம் கருவாட்டு குழம்பு பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.